அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் வியாழக்கிழமை. குரு பகவானுக்கு உரிய இந்த நன்னாளில் சிம்மத்துடைய சாதகம் பாதகம் செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இது போல இந்த நாளிற்கான முழு தகவல்களை தெளிவாக தெரிஞ்சுப்போங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாளின் பலனை ஒரே வார்த்தையில் சொன்னாக்க, நிறைய வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அனுகூலம் இருக்குது, வெற்றி இருக்குது, உற்சாகத்தை தரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பேரு புகழ் நிம்மதி எல்லாமே கிடைக்கும், சுகமும் இன்பமும் சேர்ந்த நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சரி, இப்போ இந்த நாளில் எந்தெந்த விஷயங்களும் உங்களுக்கு சாதகம் இருக்குது அது பார்க்கறதுக்கு முன்னாடி, இந்த நாள் குரு பகவானுக்கு உரிய நாள். ஸோ மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மங்களகரமாக மஞ்சள் தொட்டு இந்த நாளை வந்து தொடங்கி பாருங்க, சிறப்பான நாளாக அமையும். அதிகாலை எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சு வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சு, வீட்டில் குரு பகவானுடைய படம் இருந்தால் குரு பகவானுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அவருக்கு மஞ்சள் நிற மலர்களை அலங்காரம் பண்ணுங்க. அப்படி மஞ்சள் நிற மலர்கள் இல்லைனாக்கா மல்லிகை மலர்கள், நல்லா வாசமாக இருக்கக்கூடிய மல்லிகை மலர்களை அதிகமாக சுவாமிக்கு பயன்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வந்து தீபதூப ஆராதனை காட்டுங்க. வீடு முழுக்க வந்துட்டு சாம்பிராணி போடுங்க. வீட்டில் ஏதாவது தீய சக்தியுடைய நடமாட்டம் இருந்தால் கூட சரியாகும். குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். சரிங்களா? இந்த நாள் இப்படி தொடங்கட்டும் உங்களுக்கு. இதோட இன்னைக்கு ஓம் பிரகஸ்பதியே நமக இந்த மந்திரத்தோட உங்களுடைய நாள் தொடங்கணும். நூற்றி எட்டு முறை ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு குரு வழிபாடு செஞ்சுட்டு நாளை தொடங்கு. குறிப்பா இவரை உங்களால் முடிஞ்சா நவகிரகங்களை வீற்றக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் அபிஷேகம் பண்ணி, மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை பண்ணி, மஞ்சள் கொண்டக்கடலை மாலை கட்டி போட்டு, அப்படி இல்லையா மஞ்சள் கொண்டக்கடலையை நெய்வேத்தியமாக வச்சு சுண்டல் மாதிரி செஞ்சு கூட அவருக்கு படைச்சிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. சிறப்பான நாள். இதோட கல்விக்காக கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவி பண்ணுங்க. குரு பகவானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். அதே போல நான் எப்பவும் சொல்றதுதான், பசுமாட்டுக்கு தானம் கொடுங்க. பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கறதோ பசுமாட்டுக்கு சேவை செய்யறதோ உங்களுக்கு பல கோடி புண்ணியத்தை சேர்க்கும். ஏன்னா பசுமாட்டுல வந்து யார் குடியிருக்கா? கோடான கோடி தேவர்கள் குடியிருக்காங்க. தேடி தேடி நீங்க உலகத்தில் கூடிய எல்லா புண்ணிய ஸ்தலங்களுக்கும் போனா கூட இந்த பசுமாட்டுக்கு நீங்க செய்யக்கூடிய உணவு தானமா இருக்கட்டும், சேவைகளா இருக்கட்டும், பல கோடி புண்ணியத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நம்ம என்ன பாவமானவோ தெரியல, இப்பிறவில ரொம்ப கஷ்டப்படுறோம் இல்லையா? சரி, இனியாவது நம்முடைய வாழ்க்கையில படிப்படியா கஷ்டங்கள் குறையணும்னாக்க இதை தொடர்ந்து பண்ணி பாருங்க. ஓகேவா? இதோட இந்த நாள்ல நீ செய்ய வேண்டியது செய்யக்கூடாது நம்ம தெளிவாக பார்த்துப்போம். இப்போ குரு பகவானை மட்டும்தான் நம்ம வியாழக்கிழமை வழிபாடு செய்யணுமா அப்படின்னாக்கா அது மட்டும் கிடையாது. தென்முக கடவுள்னு சொல்லக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியும் இன்னைக்கு நீங்க வழிபாடு செய்யலாம்.
இப்போ நம்ம தெய்வங்களை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா எல்லா தெய்வங்களுக்குமே நம்ம வேண்டியதை கொடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. இருந்தாலும் இந்த தேவையை வந்து பூர்த்தி செய்யறதுக்கு இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணுங்கிறது நம்முடைய முன்னோர்கள் வழிபாடு. ஸோ இதை பேஸ் பண்ணி கிரகங்களுமே சாதகமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில செல்வம் செழிப்பு வரும். இப்போ நம்ம எல்லாருக்குமே வந்து எண்ணம் என்ன இருக்கு? பணக்காரராக இருக்கணும், கோடீஸ்வரராக இருக்கணுன்ற ஆசை இருக்கு இல்லையா? ஆனால் நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணங்கள் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட சேர்த்த முடியாத அளவுக்கு சங்கடத்துலையும் கடன்லையும் தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதில் நம்ம வந்துட்டு மாற்றத்தை அனுபவிக்கணும் அப்படின்னாக்கா ஆன்மீக ரீதியாக சில தெய்வங்களை வழிபாடு செய்தால் புண்ணியம் உண்டு, பலன் உண்டு. அந்த வகையில செல்வ செழிப்பை உயர்த்துவதற்கு உதவக்கூடிய கிரகங்களான குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. இவர் யாரு? தேவருடைய குரு. சுக்கிர பகவான் யாரு? அசுரர்களின் குரு. இப்போ மற்ற கிரகங்கள் வந்துட்டு இதுல ஒரு பங்கா தான் இருக்கு. ஆனா முற்றிலும் நமக்கு வந்து செல்வ நிலையில மேம்பாடுனாக்கா இந்த ரெண்டு பேரால மட்டும் தான் முடியும். ஸோ அதிகப்படியான பங்கு வைக்கக்கூடிய குரு பகவானும் சுக்கிர பகவானும். குரு பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் என்ன வித்தியாசம்? குரு பகவான் என்ன பண்றாரு? சுக்கிர பகவான்கிறவர் அன்றாட நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவராக இருக்கார். இன்றைய தினம் நமக்கு ஒரு ஐநூறுரூவா வேணும்னு நினைக்கிறீங்களா? ஐநூறுரூவா தரக்கூடியவராக சுக்கிர பகவான் இருப்பார். ஆனா குரு பகவான் என்பவர் பெரும் பணத்திற்கு அதிபதியா இருக்கார். ஒரு லட்சம் வேணாலும் சரி, அஞ்சு லட்சம் வேணாலும் சரி, இவர் மனசு வச்சா நமக்கு உண்டு. ஓகேங்களா? ஸோ குரு பகவானுடைய அருளை நம்ம பெறுவதனால பெரும் பணத்தை நம்மளால பெற முடியுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ செல்வ நிலையில உயர்வு உண்டு. அப்படிப்பட்ட குரு பகவானை வியாழக்கிழமையில குரு வழிபாடு செய்ய நமக்கு என்னங்க வருத்தம்? பொதுவா சிவ ஆலயங்கள்ல வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை குருவா நினைச்சு சில பேர் வழிபாடு செய்றாங்க. ஆனா குரு வேற தட்சிணாமூர்த்தி வேறங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு தெய்வங்களையும் வழிபாடு செய்யலாம். சிவாலயத்துக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்க சூட்சுமமான செயலை நம்ம செஞ்சுக்க முடியும். ஏன்னா தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யப்போ ஞானம் கொடுப்பாரு. ஸோ அதனால பணத்தை நீங்க எப்படியெல்லாம் வந்து சம்பாதிக்கலாங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு வந்துடும். சரி, இப்படி இருக்க வேற ஒன்றும் இல்லை, நம்ம கையில் ஒரு நூற்றி ஒரு ரூபாய் எடுத்துக்கோங்க. காணிக்கையாக எடுத்துட்டு கோயிலுக்கு போங்க. அப்போ மற்ற பணத்தை எடுத்து போகலாம், தாராளமாக எடுத்துகிட்டு போங்க. ஆனால் நூற்றி ஒரு ரூபாயே வந்துட்டு கணக்காக ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சு எடுத்துகிட்டு போங்க. அது காணிக்கை இல்லையா? கையில் வச்சுக்கிட்டு ஆலயத்தில் வந்து எல்லா தெய்வங்களையும் வழிபாடு பண்ணுங்க. அதில் குறிப்பாக வந்து தட்சிணாமூர்த்தியை சிறப்பாக வழிபாடு பண்ணிட்டு அந்த கோயில் உண்டியலில் உங்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த காணிக்கை நூற்றி ஒரு ரூபாய் இருக்கு இல்லையா, அதை போட்டு வாங்க. மனசார வழிபாடு முடிச்சுட்டு வீட்டுக்கு வாங்க. இப்படி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இதே போல் நூற்றி ஒரு ரூபா நூற்றி ஒரு ரூபா நீங்கள் அந்த உண்டியில போட்டுட்டு வாங்க. இப்படி செல்வ நிலையில எந்த அளவுக்கு மாற்றம் வரும், உயர்வு வருதுங்கிறத நீங்களே கண் கூட பார்க்க முடியும். உத்தியோகத்தில் இருங்க, தொழில் பண்ணுங்க, கூலி வேலை செய்யுங்க, வீட்டில் இருங்க, செல்வ செழிப்பு மட்டும் உயரும். முழு நம்பிக்கையோட இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா தெய்வ அனுகூலம் உங்களுக்கு துணை உண்டு.
செல்வ நிலையை உயர்த்தி கொடுப்பாங்க. வியாழக்கிழமையில யாரெல்லாம் குரு தட்சிணாமூர்த்திக்கு இந்த நூற்றி ஒரு ரூபாய் காணிக்கை செலுத்திட்டு வழிபாடு பண்றீங்களோ உங்களுக்கு நிச்சயமா உயர்வு உண்டு. சரிங்க, இந்த நாளைக்கான பலன்களை பார்க்கலாமா? விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளுங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு வந்து போகுது. உடல் அசதியில கொஞ்சம் சோர்வு வந்து விலகுங்க. வண்டி வாகனத்தை இயக்கிறப்போ ஃபோன் ஏதாவது வந்துச்சுனாக்கா ஓரமாக நிறுத்திட்டு பேசுங்க, எல்லாம் தவிர்த்துக்கோங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகளை சமாளிப்பீங்க. உத்தியோகத்துல மேலதிகாரிகிட்ட கொஞ்சம் விவாதமும் கூட வேலை பார்க்குறவங்கிட்ட விவாதமும் வந்து போகுங்க. ஸோ யார்ட்டையுமே வீண் வாக்குவாதம் பண்ண வேணாம். உங்களுடைய கருத்துக்களாகவே இருந்தாலும் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. சொல்லப்போனால் இன்னைக்கு கொஞ்சம் உழைப்பு அதிகமாகவே கிடைக்கும். உழைப்பு இன்னைக்கு கிட்ட வேலை வாங்கும். இதோட இன்னைக்கு புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. மாமியார் மருமகள் உறவு நல்லா இருக்கும். வெளியூர் பயணம் வெற்றியை கொடுக்கும். சிறு வியாபாரிகளாகவே இருந்தால் கூட சரிங்க, இன்னைக்கு உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். அதே போல் வண்டி வாகனம் இரு சக்கரமோ இல்லை நான்கு சக்கரமோ கொஞ்சம் பராமரிப்பு செலவு அதிகமாகும். கவனமாக வண்டி வாகனத்தை பயன்படுத்துங்க. கை கால் மூட்டுகளில் தேய்மானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இரும்பு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வருமானம் அதிகமாகுங்க. கன்னித்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டில் இருந்து அழைப்பு வரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டின் செலவை சமாளிப்பீங்க. பிள்ளைகள் பெற்றோருடைய ஆதரவோட முன்னேறுவீங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி பொங்கும். உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கு. அதே போல் உத்தியோகத்திலே பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் தனியார் துறை அரசாங்கத்துறை மூத்த அதிகாரிங்க உங்களை பாராட்டுவாங்க. பெரியவங்க கிட்ட பணிவாக நடந்துக்கோங்க. அண்டை வீட்டார் உதவி செய்வாங்க. வீடு கட்டுன்னு எதிர்பார்த்த பணம் வரும். பணத்தட்டுப்பாடு இன்னைக்கு உங்களுக்கு இருக்காதுங்க. உங்களுக்கு தேவையான அளவு பணம் கையில் இருக்கும். அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். எடுத்த காரியங்கள் வெற்றி அடையும். தன்னம்பிக்கை மிளரும். உடல் நலமும் சிறப்பாக இருக்கு. உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மதிக்கப்படுவீங்க. எதிரிகள் சரணடைவாங்க. பத்திரிகைகளை பொறுத்த வரைக்கும் பயன் பெறுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளைகளை வச்சிருந்தாக்க பல கிளைகளை துவங்க திட்டம் போடுவீங்க. பணவரவு மேம்படுது. குடும்பத்தில் சின்னதாக வாக்குவாதம் வந்து போகும். அதுவும் உடனே மறைஞ்சிரும். பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. இன்னைக்கு பெருசாக எதுவும் முதலீடு பண்ண வேணாம். இறைவனை மட்டும் பிரார்த்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காரிய தடைகள் விலகுது. பண பொறுப்புகளை கையாளுறவங்களா இருந்தீங்கன்னாக்க கவனமாக இருக்கிறது அவசியம். அதே போல் பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்குரிய பங்கு உங்களுக்கு வந்து சேரும். வீட்டை விற்று பணத்தை கொண்டு புதிய சொத்துக்களை வாங்க ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்கு. மகனுக்கும் மகளுக்கும் இனிய செய்திகள் கிடைக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகமாகறாங்க. பல காரியங்கள் எனக்கு நிறைவேறும். குடும்பத்தில் உங்களோட வார்த்தைக்கு மதிப்பு கூடும். பழுதாகி கிடந்த வண்டி வாகனத்தை மாற்றி புதுசாக வண்டி வாகனம் வாங்க யோசிப்பீங்க. அதே போல் பொது காரியங்களில் ஈடுபடுறவங்களுக்கு பதவிகள் தேடி வரும். மூத்த உடன்பிறப்புகள் வகையில் உதவிகள் உண்டு. முதுகு தண்டு வலி வந்து போகுங்க. வீட்டை புதுப்பிக்க ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு பயணம் சிறப்பாக அமையும். பிரிஞ்சு போனவங்க ஒன்று சேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், இல்லை காதலர்களாக இருக்கட்டும், இன்றைக்கி ஒன்று சேருவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறன் மேம்படுது. உடல் வலி நீங்குது. கணவர்கிட்ட அனுசரித்து நடந்துக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை பளு குறையும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு பெறும். பணம் பாக்கெட்டே நிரப்பும். சொல்லப்போனால் செல்வாக்கும் உயருதுங்க.
கூடவே இன்னைக்கு வீடு நிலபுலங்களை விற்பதற்காக நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையும். உங்களுடைய வங்கி கணக்கு உயரும். சேமிப்புல கவனம் செலுத்துவீங்க. தாமதித்த பணம் கைக்கு வருதுங்க. வர வேண்டிய சொத்து, பணம், நகை எல்லாம் வந்து சேரும். கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கும். அதே போல மருத்துவ செலவுக்கும் இடம் இருக்கு. வியாபாரத்துல பண வரவு அதிகமாகுது. பிள்ளைகளுடைய நினைவாற்றல் அதிகமாகுது. வரவேண்டிய பணம் இன்னைக்கு வசூலாகுங்க. நண்பர்கள், உறவுக்காரங்களாம் தேடி வந்து பேசுவாங்க. தந்தை வழி சொத்து கைக்கு வருது. கல்யாணம், கிரகப்பிரவேசத்துல உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு கிடைக்கிறது போலவே எல்லா விதங்களும் இன்னைக்கு சாதகம் உண்டு. ஆன்மீக சிந்தனை அதிகமாகுது. நண்பர்கள் கிட்ட உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் நீண்ட நாட்கள் கேட்டிருந்த எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. குழந்தைகள் வகையில முன்னேற்றம் உண்டு. பெண்களை பொறுத்தவரைக்கும் அழகு நிலையங்களை ஆரம்பிக்க திட்டம் போடுவீங்க. அதே போல வியாபாரம் செழிப்படுதுங்க. மார்க்கெட்டிங் பிரிவுகளுக்கு அதிக ஆர்டர்களை பெறுவீங்க. இதில் இன்னைக்கு முக்கியமான முடிவு எடுக்கிறத மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. மனசுல அப்பப்போ தேவையில்லாத குழப்பம் வந்து போகும். உறவுக்காரங்கள் வகையில தேவையற்ற பிரச்சனைகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் செலவு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல நீங்க எதிர்பார்த்த லாபம் இன்னைக்கு உண்டு. உங்களுடைய நிதி நிலையில உயர்வு உண்டு, மகிழ்ச்சி உண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணையை ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நீங்க அவங்களுக்கு பரிசு வாங்கி கொடுப்பீங்க. நீங்க நினைச்ச பணிகளை இன்னைக்கு வந்து நம்பிக்கையோட செஞ்சு முடிச்சுப்பீங்க. அதே போல ஆலய வழிபாட்டுல அக்கறை செலுத்தும் நாள். கோயில் குளம்னு போயிட்டு வருவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் விரிவடையுது. அந்நிய தேசத்துல இருந்து நல்ல தகவல் உங்களை தேடி வரும். எல்லாத்துக்கும் மேல கணவன் மனைவி உறவு தாங்க இன்னைக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். மனம் விட்டு பேச போறீங்க. தள்ளி போன சில வாய்ப்புகள் திரும்ப கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. மனதளவுல தெளிவு பிறக்குது. தனம் சார்ந்த சிந்தனைகள் அதிகமாகுது. உறவுக்காரங்கிட்ட நீ எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். சொல்லப்போனா இன்னைக்கு நிறைய பயணங்கள் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அரசியல்வாதிகளுக்கும் சிறப்பான நாள் தான், விவசாயிகளுக்கும் சிறப்பான நாள் தான். சிம்மராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, வேலைக்கு போறீங்களோ, எந்த துறைகள் இருந்தாலும் சரி, என்ன வேலை செஞ்சாலும் சரி, இன்னைக்கு சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது. அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு நிறம். ஸோ இந்த நாள் சிம்மத்திற்கு இளஞ்சிவப்பு நிறமும் குரு பகவானுக்கு மஞ்சள் நிறமும் இருக்கிறதுனால இந்த ரெண்டு நிறத்தையும் நீங்கள் பயன்படுத்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூணு பேரையும் நம்ம என்ன சொல்றோம்? பொதுவா சிம்ம ராசின்னு சொல்லுவோம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் புரிதல் உண்டாக்கூடிய நாளுங்க. வரவு செல்ல கவனமா இருங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வரும். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தி ஆகுது. இன்னைக்கு யாருக்குமே கடன் கொடுக்கறதோ வாங்குறதோ இருக்கக்கூடாது. கூடவே இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். அடுத்து பூர நட்சத்திரம். நண்பர்களுக்கு கொஞ்சம் செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதோட கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். திடீர் செலவு வரும். சிந்தித்து செயல்பட சங்கடங்களை சமாளிக்க முடியும். ஒரே வார்த்தையில சொன்னாக்க தெளிவு பிறக்கும் நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகுது. பெரியவங்களுடைய ஆலோசனை நன்மை கொடுக்கும். காணாம போன பணம் இன்னைக்கு கைக்கு வரும். காணாம போன பொருட்களுமே கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளால ஒரு சிலருக்கு கையிருப்பு கரையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வரவும் உண்டு, செலவும் உண்டு. இந்த நாள்ல பெருசா பாதிப்பு இல்லை. ஆல்ரெடி இருக்கக்கூடிய பாதிப்புகளையும் சமாளிக்கக்கூடிய வகையிலையும் சில பிரச்சனைகளையும் முடிச்சு காட்டக்கூடிய வகையிலுமே அமையுது.
பண ரீதியாகவும் பிரச்சனை கிடையாது. பொருளாதாரத்துல இன்னைக்கு உயர்வு தான். ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த நாள் சிம்மத்திற்கு சிறப்பை சேர்க்குது, அனுகூலத்தை கொடுக்குது, வெற்றியை கொடுக்குது. தொட்டதெல்லாமே பொன்னாக மாறக்கூடிய நாளாகவும் என்னால் அமைஞ்சிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். இதோட இந்த நாளில் நாங்கள் அனுதினமும் செய்யக்கூடிய சிறப்பு பூஜைகளில் உங்களுக்காகவும் வேண்டிக்கிறோங்க. உடைய எல்லாருடைய கஷ்டங்களும் சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர் பட்டு விலகக்கூடிய பனித்துளி போல இருந்திடம் தெரியாம மறையட்டும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கட்டும், செல்வ நிலை மேம்பாடு அடையட்டும், பேரும் புகழோட நீடித்து நிலைத்து வாழ வாழ்த்துக்கள். நன்றிங்க.